மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரில, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம கார்த்தி ராகவனும் வந்து தொழிலை எப்படி டெவலப் பண்ணலாம்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. டேய் ட்ரௌசர்லாம் வாங்கி வச்சுருந்தோமே, அதுக்கு பெல்ட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கா, கஸ்டமர்லாம் வந்து கேட்டிருந்தாங்கடா அப்படின்னு சொல்லும்போது, ஆ அதெல்லாம் பார்த்துக்கலாம், மாறன்ட்ட வந்து சொல்லியிருந்தேன் நூறு பெல்ட்டு கிட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்கங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பிரதர்ஸ் என்ன திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைடா கடையில் என்னென்ன ஸ்டாக் இருக்குது இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, காலையிலேயே பொறுப்பாக இருக்கீங்களா, ரொம்பவே சந்தோஷங்கிற மாதிரி சொல்கிறப்ப, என்ன மாமா இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்னு சொல்லி மாறன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஆச்சு, நம்ம எல்லாரும் சீக்கிரம் வந்து எந்திரிச்சிட்டோம், ஆனால் ஓனராக இருக்கிறவங்க இன்னமும் ஆளக்காணுமேன்னு சொல்லி மாறன் கிட்ட பிருந்தா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஓனர்னா ஏழு மணிக்கு ஏஞ்சா ஓனரா பத்து மணிக்கிட்ட வந்து ஏசி காற்றுல சொகுசாக வந்து தூங்கணும்னு நினைக்கிறாங்க, அதனால தான் அவங்களால இது மாதிரிலாம் சீக்கிரம் எந்திரிக்க முடியலன்னு சம கோவத்தின் உச்சத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து மாமா ஏதாவது ஒன்று பண்ணுங்க, விஜயும் அவங்க அம்மாவும் நிம்மதியாக தூங்கிக்கிட்டு இருக்காங்க மாமா, என்னால் பார்த்துக்கிட்டே இருக்க முடியல, ஏதாவது பண்ணுங்க மாமான்னு சொல்கிறப்ப, ஏய் அவனே ஏதாவது இடக்கு முடக்கா பண்ணுற ஆள், அப்படி இருக்கும்போது ஏதாவது ஏதாவதுனா, டேய் பிருந்தா ஏதோ சின்ன குழந்தை மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா, நீ எதுவும் வந்து சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வள்ளியும் வராங்க. என்ன இங்கே நடக்குது அத்தை, இன்னமும் அவள் தூங்கிக்கிட்டு இருக்கா அத்தை, ஏதாவது பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. ஏமா அவன் தூங்குனா தூங்கிட்டு போட்டோம், ஏஞ்சானா ஏதாவது வந்து குழப்பம் பண்ணிக்கிட்டே இருப்பா, அதுக்கு நிம்மதியாக அவள் தூங்கட்டுங்கிற மாதிரி சொல்கிறப்ப, அது எப்படி நம்மளை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும், அப்படி இருக்கும்போது அப்படியெல்லாம் விட்டுறக்கூடாது, நான் ஒரு திட்டம் போட்டுட்டேன், சூப்பர் மாமா கலக்குங்க கலக்குங்க, என்னோடய ஆதரவு என்றைக்குமே வந்து உங்களுக்கு தான், ஏண்டி இப்படி பண்ணுற, டேய் மாறா தேவையில்லாத வேலை பண்ண வேணாண்டா, நம்ம ஒன்று செஞ்சால் அவள் பதிலுக்கு பத்து செய்வா, எதுக்குடா அவளை போய் வந்து தேவையில்லாமல் சீண்டி விட்றீங்க அப்படின்னு நம்ம பிருந்தா கிட்டேயும் மாறன் கிட்டேயும் வந்து சொல்கிறாங்க. அக்கா விடுக்கா, சும்மானு இருக்கா, ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணாமா, நம்மளை கஷ்டப்படுத்திகிட்டு இருக்கால, பதிலுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சு தான் ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப ஒரு பெரிய ஸ்பீக்கரை வந்து எடுத்துகிட்டு வராங்க. அந்த இடத்துல செல்ஃபோனை வந்து கனெக்ட் பண்ணுறாங்க. என்னடா பாட்டு போட போறியா, ஏதாவது சாமி பாட்டாக போடுறா, காலங்காத்தால் வந்து போடுறோம், மணி ஏழு மணியாக இருக்குது, ரொம்ப நிம்மதியாக இருக்கும், அவ்வளோதானே போட்டுட்டா போச்சு. ஆனால் உங்களுக்கு ஏற்ற பாட்டெல்லாம் நான் போட மாட்டேன், விஜய்க்கும் அவங்க அம்மாவுக்கும் சூப்பரான ஒரு சாங் வச்சுருக்கேன், அதை போட்டாங்கன்னு வச்சுக்கேன் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம பிருந்தாலேருந்து எல்லாரும், மாமா சீக்கிரம் ஏதாவது போடுங்க மாமா அப்படின்னு சொல்கிறப்ப, என்னடா பண்ண போகிற, இல்லை நான் ஏதாவது உன்கிட்ட சொன்னேன்னா நீ அப்புறம் மாட்டி விட்டுருவ உங்கள் அண்ணன் கிட்ட, அதனால் எதுவும் நான் வாயை திறக்கலப்பா சாமிங்கிற மாதிரி காமெடியாக பேசிகிட்டு இருக்கிறப்ப அதிகாரிகள்லாம் வரப்போ வண்டியில் வந்து சத்தம் கேட்கும்ல, அந்த சத்தத்தை வந்து அதிகமாக வந்து வைக்கிறாங்க. மாமா சூப்பர் மாமா, நிச்சயம் இந்த பாட்டுக்கு அவ ஏஞ்சி நடனம் ஆட போகிறா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
இந்த விஷயம் நம்ம விஜய்க்கு நல்லாவே வந்து தெரியுது. என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னு தெரில. ஆழ்ந்து தூங்கிட்டு இருக்கிறப்ப டக்குன்னு அவங்க அரைகுறை தூக்கத்தில் வந்து எந்திரிக்கிறாங்க. அம்மா எந்திரிமா எந்திரிமா, அதிகாரிங்களா நம்மளை கூட்டிகிட்டு போக வந்திருக்காங்க, எந்திரிமா, நம்ம இங்கேருந்து தப்பிச்சு ஓடணுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு இப்போ கோடிக்கணக்கான இருக்கிற சொத்து இது எல்லாத்தையும் மறந்துட்டு நார்மலாக இருக்கிற விஜய் மாதிரியே இப்போ நினச்சிக்கிறாங்க. தூக்கத்தில் இருக்கிறப்ப டக்குன்னு ஏன்னு சொன்னால், அம்மா இங்கேருந்து ஓடணுமா ஓடணும், நம்மளை வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க, அதுக்கப்புறம் வந்து வக்கீலை வச்சு கூட வாதாடுறதுக்கு கூட காசெல்லாம் கிடையாது, சீக்கிரம் எந்திரிமா எந்திரி எந்திரி அப்படின்னு சொல்கிறப்ப என்னடி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவும் வந்து எந்திரிக்கலான்ட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா சொல்கிற, உனக்கு தூக்கம் வேறு முக்கியமானு சொல்லி அவங்க அம்மாவை தள்ளி விட்றாங்க. அவங்க லைட்டாக வந்து கீழே விழுவுறாங்க. என்னடி ஆச்சு உனக்கு, வாமா கையை பிடிமா ஓடுமா அப்படின்னு சொன்னோன்னே டக்கு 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 டக்குன்னு வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே நம்ம மாறனை ஆப்போசிட்டில் வந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தியா எவ்வளோ அறகுறை தூக்கத்தில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க, இப்போ உனக்கு ஹாப்பியாக பிருந்தா, ரொம்பவே மனசுக்கு இனிமையாக இருக்குமாமா, இது மாதிரி காலங்காத்தால் டெய்லியும் வந்து பாட்டு கேட்டால் தான் என்னால் நிம்மதியாக இருக்க முடியும்னா பார்த்துக்கங்களேன் அப்படின்னு சொல்லி விஜயை தேவையில்லாமல் வம்பிழுக்கிறாங்க. வீராவுக்கு இது சுத்தமாக பிடிக்கல. என்ன விஜி இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ராகவன் கார்த்திலேருந்து எல்லாரும் கேட்குறாங்க. என்ன பண்ணுறது, பறக்கப்பட்ட சத்தம் கேட்டால் எந்திரிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்ன நக்கல் பண்ணுறீங்களா, உங்கள் வலிக்கே நாங்கள் வராமல் இருக்கோம், சொத்து வந்ததுக்கப்புறமேட்டுக்கு நாங்கள் எந்த விதமான பிரச்சனைக்கும் பண்ணாமல் இருக்கோம், தேவையில்லாமல் எங்களை சீண்டி பார்க்காதீங்க, அது உங்களுக்கு நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு தான் தேவையில்லாமல் பண்ணாதீங்கடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வீரா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அவ்வளோ விஷயம் பண்ணவ அவ, ஆனால் அவ நிம்மதியாக வந்து இருக்கிறா, நம்ம எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது உன்னெல்லாம் நிம்மதியாக தூங்க விட்டுருவானா, இதே மாதிரி அடிக்கடி சத்தம் கேட்க தான் செய்யும். இன்றைக்கி வேணால் இது சத்தமாக இருக்கலாம், ஆனால் நாளைக்கு இது எல்லாம் உண்மையாக தான் நடக்க போகுது. என்ன சொல்கிறீங்க? ஆமாம்மா கண்டிப்பாக இதெல்லாம் நடக்க தானே போகுது அப்படின்னு சொல்கிறப்ப கோவமாக முறைச்சிட்டு போகிறாங்க. சரி விஜி, அவங்கள சும்மா விடக்கூடாது, இத்தனை நாளாக வந்து நம்ம அப்படியே விட்டதெல்லாம் தப்பு தான், பதிலுக்கு ஏதாவது ஒன்று கொடுத்தே ஆகணும். ஆமாம்மா ரொம்ப ஓவராக வந்து பண்ணிகிட்ருக்காங்க, இதை நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பிருந்தாலேருந்து எல்லாரும் கைத்தட்டி சந்தோஷமாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ராகவன்லேருந்து எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. காலையிலேருந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, ஆனால் எனர்ஜி வந்து செம்மையாக வந்து கிடச்சிருச்சுப்பா அப்படின்னு ஹாப்பியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னடா இதே மாதிரி டெய்லியும் வந்து பாட்டு போட்டு விளையாடுவோமா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து மாறன் வந்து பேசுகிறப்ப வள்ளி வந்து கேட்குறாங்க, சரிடா சரிடா அண்ணன் வந்து ஏஞ்சிட போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே ராமச்சந்திரன் மட்டும் கேஷுவலாக மாடிப்படியிலேருந்து வந்து ஏஞ்சி வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்துக்கிட்டு இருக்கிறப்ப வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. என்னது சத்தம் வந்து வித்தியாசமாக கேட்டுச்சு, எல்லாம் நம்ம விஜிக்காக தான், யார் பார்த்த வேலை, மாறன் பார்த்த வேலையா, சரிடா கடையை திறக்க போகணும், கிளம்புங்கிற வழியை பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கிண்டல் அடித்து பேசுகிறாங்க. ஒரு வழியாக்காமல் விட மாட்டீங்க போல இருக்குது, ஆனால் இதுவும் நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு மாறனை லைட்டாக பாராட்டிட்டு அங்கேருந்து போகும்போது, அண்ணா நீ வேறண்ணா, பிருந்தாவுக்கு தான் ரொம்ப வந்து தலைகால புரியாமல் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கானா, நீ இது மாதிரி சொல்லிகிட்டு இருக்க, சின்ன சின்ன என்டர்டெயின்மெண்ட் வாழ்க்கையில் தேவை தான், அவள் கஷ்டப்படுறத பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக தான் இருந்திருக்கும், பரவாயில்ல பரவாயில்ல பார்த்துக்கலாம், எவ்வளவோ பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் வந்து போயிட்டுருக்காங்க.
பாத்தியா அப்பாவே வந்து சொல்லிட்டாரு, இனிமேட்டு கவலையே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல திருப்பி வந்து இதே மாதிரி வந்து சவுண்டு கொடுத்து பாட்டு போடுறாங்க. உடனே வராங்க, அம்மா அவங்க தூங்க விட மாட்டாங்க போலையம்மா, இப்போ நம்ம என்னம்மா பண்ணுறது அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. விஜி இதுக்கெல்லாம் ஒரே வழி என்ன, சத்தம் கேட்காத அளவுக்கு நிம்மதியாக வந்து பஞ்சை வச்சுட்டு தூங்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல செய்கிறாங்க. உடனே கடுப்பாயிட்டாங்க நம்ம மாறன்லேருந்து வீராலேருந்து. சரி வா நம்ம ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்க சமைச்சு முடிச்சுட்டு சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. இவங்களும் வந்து சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. அம்மா சும்மா விடக்கூடாதுமா அப்படின்னு சொல்கிறப்ப பிருந்தா வந்து வள்ளிக்கிட்ட பேசுகிறாங்க. அத்தை நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், நீங்கள் கேட்பீங்களா? சொல்லுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவள் ரொம்ப தான் வந்து பிரச்சனை பண்ணிகிட்ருக்கா. நிச்சயம் இது எல்லாத்துக்கும் நம்ம கூடிய சீக்கிரம் ஏதாவது ஒன்று பதிலடி கொடுத்தே ஆகணும். எல்லாரோட நிம்மதியும் போயிட்டுருக்கு. அவள் மட்டும் இந்த வீட்டில் இல்லைன்னா நம்ம எவ்வளோ நிம்மதியாக சந்தோஷமாக இருந்திருப்போம். அவளுக்கு சந்தர்ப்பத்தை கொடுக்க கொடுக்க தான் இப்படியெல்லாம் வந்து நடக்குதுன்னு சொல்லி பிருந்தா தான் ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அப்படின்னு சொன்னோன்னே சரி போ நடக்கிறது நடக்கட்டும் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு பிருந்தா சொல்கிறதும் கரெக்டு தான். அவன் மட்டும் இந்த வீட்டில் இல்லைன்னா நம்ம எவ்வளோ சுதந்திரமாக இருப்போம். இப்போ அண்ணன் வேறு வாசலில் தான் படுத்து தூங்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் அவருக்கு தேவையா? என் அண்ணன் வேற கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, என்னால் இந்த விஷயத்தை ஜீர்ணிக்கவே முடியலையேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. சரி நம்ம தான் ஏதாவது நம்ம குடும்பத்துக்காக ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. விஜய்கிட்ட வேலை பார்க்குறாங்களே அவங்களாம் வந்து யோசிச்சுட்ருக்காங்க. முன்னாள் ராமச்சந்திரனோட கடையில் வேலை பார்த்தவங்க இன்றைக்கி கடையில் வேலை பார்க்கவே பிடிக்கல, என்ன பண்ணுறது, எது இருக்குது எது இல்லைன்னு ராமச்சந்திரன் கேட்பாப்புல. நம்ம கடை போல் எல்லாத்தையும் வந்து பார்த்துக்க வேண்டியது இருக்குது. ராமச்சந்திரன் இருக்கிறப்ப என்னென்னலாம் அந்த கடையில் வேலை பார்த்தோமோ அதே மாதிரி கண்டினியூ பண்ணணும். அதுதான் நம்ம ராமச்சந்திரனுக்கு ரொம்பவே பிடிக்கும். கூடிய சீக்கிரம் அவர் தான் திருப்பியும் பழையபடி இந்த இடத்துக்கு முதலாளியாக ஆகிடுவாங்க. நம்ம வேலையை நம்ம பார்ப்போங்கிற மாதிரி அந்த இடத்துல எல்லோரும் வந்து யோசிச்சுட்டு அவங்கவுங்க வேலையை வந்து பார்க்குற மாதிரி காட்டுறாங்க. இருப்பினும் மாறன், ராகவன், கார்த்தி, வீராலாம் எவ்வளோ பொறுப்பாக இருந்தாங்க. ஆனால் இவங்க அப்படியா, சாயங்காலம் ஆனால் பணத்தை மட்டும் வாங்கிட்டு போக வந்துடுறாங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.